அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட V2 ஆர்கானிக்ஸில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. நம்ம V2 skin care and hair care ப்ராடக்ட்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஏகப்பட்ட பொருட்கள் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். தனித்தனியாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் காம்போவாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரெண்டுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. அதுலேயும் கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க, அவங்க என்ன மாதிரி ஸ்கின் டைப், இல்லை அவங்க ஹேரில் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற மூலிகைகளை மட்டுமே வச்சு தான் நம்ம பண்ணிட்டு கொடுத்துட்ருக்குறோம். இதில் எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இல்லை கெமிக்கல்ஸோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதே கிடையவே கிடையாது. அதே மாதிரியே ராவும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு ஆவாரம் பொடியோ இல்லை கருஞ்சீரக பொடியோ இல்லை உங்களுக்கு ஹெர்பல் ஹென்னாவோ என்ன வேணும்னாலும் நம்மளோட ரா மெட்டீரியல்ஸும் நம்ம கொடுப்போம். அந்த பவுடர்ஸு, எக்ஸ்ட்ராக்ட்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இது எல்லாமே மொத்தமாகவும் கிடைக்கும், சில்லறையாகவும் கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ரோஜா இதழ், மஞ்சிஸ்தா, ஆவாரம்பூ, கருஞ்சீரகம், கருஞ்சீரக பவுடர், ஆவாரம்பூ, ஆவாரம்பூ பவுடர், அதே மாதிரி ஜெல் செய்கிறதுக்கானது அந்த மூலப்பொருள்லேருந்து ஃப்ளாக்ஸீட் ஜெல்லேருந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க நம்மக்கிட்டக்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி கிடைக்கிற மூலிகைகளை மட்டுமே வச்சு தான் நம்ம இது வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டே வர்றோம். நம்ம கஸ்டமர்ஸும் சாட்டிஸ்ஃபைட் ஆகி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸை ஃபீட்பேக்ஸையும் நம்மளுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஃபீட்பேக்ஸ்க்குனே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஷார்ட்ஸும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு மூலிகைகளுடைய தன்மைகளும் அதனுடைய நன்மைகளும் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் அதனுடைய லிங்க்கும் நான் உங்களுக்கு இங்கே பின் பண்ணி விடுறேன். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு மூலிகைகளை பற்றியுமே தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்மளை சுற்றி கிடைக்கிற எளிமையான மூலிகைகள் தான், ஏதோ எங்கேயோலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது, எனக்கு ஹேரில் டேண்ட்ரஃப் இருக்குது, ரொம்ப நாளாக அந்த முடி கொட்டுற பிரச்சனையில் அவதிப்படுறேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, அதே மாதிரி ஸ்கின்ல எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி நலுங்கு மாவாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் ஃபேஸ் பேக்காகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இதை வாங்கி ஒரு உங்களுடைய ஓன் யூஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் வெளியில் நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ரீசேலர்ஸ்க்குன்னு ஒரு குரூப்பே இருக்குது. அதுக்கான லிங்க்கும் நான் உங்களுக்கு தர்றேன். நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணி நம்மளுடைய பொருட்களுடைய அப்டேட்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் வரலாம். அதே சமயத்தில் இதுக்கான வகுப்புகளும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நிறைய இடங்களில் போய் நம்ம ஸ்டால்ஸ் வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு 5-6 ஸ்டால்ஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்கிறோம். அதனுடைய ஃபீட்பேக்ஸுமே ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே சமயத்தில் நம்மளுடைய கிளாஸஸுமே நம்மகிட்ட இருந்து படித்து நிறைய மாவட்டங்களில் வந்து பெண்கள் வந்து பயன்பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு அது சம்மந்தமான டவுட்ஸ் இருக்குது, இல்லை அது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இன்னும் நிறைய தகவல் காத்திருக்கிறோம். Thank you.